அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை, ரொம்ப அற்புதமான நாள். என்ன நாள் தெரியுமா? நாளைக்கு திருமலையிலே பிரம்மோற்சவம். பிரம்மோற்சவத்திலே நாளைக்கு மாலை கருட சேவை உற்சவம். இது கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேர். நூற்றெட்டு திவ்யதேசங்களிலே ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த திவ்யதேசம் திருமலை. அந்த மலையை ஒரு தரம் பார்த்தா கூட போகிறோம், நம்முடைய பாவங்களெல்லாம் போய்விடும். இந்த புரட்டாசி மாதத்திலே நவராத்திரி பிரம்மோற்சவம் நடந்து வருகின்றது. கொடியேற்றத்தோடு நடந்து நாளைய தினம் அதில் கருட சேவை. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்புன்னுட்டு சொல்கிறார். இந்த ஸ்தலத்தை மட்டும் எப்படின்னா, நம்ம மேலே ஏறி போய் பகவானை பார்க்குறோம். அந்த தேவர்களெல்லாம் தினசரி கீழே இறங்கி வந்து பகவானை பார்க்குறாங்களாம். அவங்கெல்லாம் இறங்கி வரணும், நம்ம ஏறி போகணும். நம்ம இந்த உத்தரப்பாதை அப்படின்னு சொ அதனால தான் வடக்கு வடக்குன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திவ்யதேசம். அங்கே தினந்தோறும் வந்து திருமலையில் பிரம்மோற்சவம் தான். உங்களுக்கு நித்திய பிரம்மோற்சவம்னுட்டே ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் அது திருமலையில் தான் இருக்குது. தினசரி உங்களுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நித்திய பிரம்மோற்சவம்னுட்டு நித்திய கருட சேவை இருக்குது. அப்படிப்பட்ட கருட சேவையிலே பகவானுடைய புரட்டாசி திருவோணம், அவருடைய அவதார நட்சத்திரம். பிரம்மம்னா பெருசுன்னுட்டு அர்த்தம். இருக்கிற விழாக்களிலேயே அதிக நாள் நடக்கக்கூடிய பெருவிழான்னுட்டு அர்த்தம். அதனால் இதுக்கு பிரம்மோற்சவம்னுட்டு அர்த்தம். பகவான் நான் தான் பிரம்மம் அப்படி என்பதை காண்பிப்பதற்காக ஒரு உற்சவத்தை நடத்தி கொள்ளுகிறான். அதுக்கு பேர் தான் பிரம்ம உற்சவம் என்னட்டு பேர். உற்சவம் உற்சவம் என்று சொன்னால் சவம் என்ன துக்கம் என்னட்டு அர்த்தம். உத்தன்னா போறதுன்னுட்டு அர்த்தம். இந்த பிரம்மோற்சவத்தை பார்த்தாலே நம்முடைய துக்கங்களெல்லாம் நீங்கிவிடும் என்பதனாலே இந்த பிரம்மோற்சவத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு ஏற்றம். அதில் நாளை காலையில் பார்த்தீங்கன்னா பகவான் எப்படி தெரியுமா வருவார்? அப்படியே மோகினி அவதாரத்தில் வருவார். நாச்சியார் கோலம் நாளைக்கு காலையில் நீங்கள் பார்க்கணும். அவ்வளவு அழகாக அதனுடைய ஜடாமுடி என்ன, அந்த பட்டு புடவை என்ன, பட்டு பீதாம்பரம் என்ன, அணிகலன்கள் என்ன. அந்த அணிகலன்களெல்லாம் பகவானுக்கு ஏன் போடுறோம்னு சொன்னால், அந்த அணிகலன்களெல்லாம் நம்ம போய் பகவான் கழுத்தில் உட்கார்ந்தா நமக்கு ஒரு கௌரவம் கிடைக்குமே அப்படின்னுட்டு அந்த அணிகலன்கள் நினைக்குதான். கூட ஒரு விஐபி கிட்ட போ போனோம்னா அந்த விஐபிக்கு கிடைக்கிற மரியாதை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த அணிகலன்கள் எல்லாம் அழகுக்காக இல்லை, தங்களுக்கு ஒரு அழகு கிடைக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் அணிகலன்கள் சூடுவதாலே எம்பெருமானுக்கு புதிய அழகு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த அணிகலன்கள், அந்த ஆரம், அந்த முத்து மாலை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காசு மாலை போட்டுக்கிட்டு வருவார் ஆண்டாளுடைய அந்த திருமாலை. காரணம், வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு ஆண்டாள் சொன்னா இல்லையா? அதனால் ஆண்டாளுடைய சூடி கொடுத்த ஆண்டாளுடைய மாலையை போட்டுக்கிட்டு அந்த கம்பீரமாக அந்த மாட வீதிகளிலே வலம் வருகின்ற காட்சி கண்கள் பெற்ற மாட்சி. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த தங்க கருட வாகனத்திலே, ஏன் கருட வாகனம்? பகவான் வேதத்தினுடைய உச்சி பாகம் உபநிடதத்தின் பொருள் என்று சொல்வார்கள். வேதம் என்பதுதான் கருடம். அந்த கருடத்துக்கு கருத்மான் என்று பெயர்.
அந்த மாதிரி அந்த வேதத்தின் மேலேறி வருகின்ற வேதாத்மகனாகிய எம்பெருமானை சேவிக்கின்ற பொழுது சதுர்வேதங்களையும் சேவித்த ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நான்கு வேதங்களையும் பார்க்கலாம். அப்படி நான்கு வேதங்களையும் பார்க்கின்ற புண்ணியம் நாளைக்கு கருட சேவையை பார்க்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கும். பெரியாழ்வார் கண்ணனுடைய பிள்ளைத்தமிழ் எல்லாம் பாடினாரு. ஆனால் நிறைவா எங்கே தெரியுமா வந்து நிற்கிறார் அவரு? நிறைவா வந்து நிற்கிற இடம் திருமலை தான். என்ன அழகா பாடுறார் பாருங்க. அந்த பறவையேறும் பரம்புருடா, பறவை ஏறுகின்ற பரம்புருஷன், பரமபுருஷன் யாரு? அந்த திருமலையப்பன். அந்த திருமலையப்பனுடைய அந்த பிரம்மோற்சவ நாளைக்கு என்ன அழகா தெரியுமா நடக்கும். உள்ள நுழைய முடியாது, கூட்டம் என்றால் கூட்டம். இந்த புரட்டாசிக்கே உரிய மிகப்பெரிய பெருமை அதுதான். அந்த எம்பெருமானுடைய அந்த திவ்யமான உற்சவம், திவ்யமங்கள விக்கிரகம் எதுக்காக அவன் வர்றான்? நம்மளை பார்க்க வர்றான். சேதன லாபம் ஈஸ்வரனுக்கு. நம்ம யாராவது ஒரு ஆள் இப்போ பெருமாளுக்கே நினைச்சி, ஐயா பெருமாளே என்னை நீ கை கைவிடாதே, என்னை காப்பாற்று என்று சொன்னால் கப்புன்னு கையை பிடிக்கிறானா. தனக்கு உரியவன் யாராவது இருக்கிறானா, தன்னை தேடி வந்தவன் யாராவது இருக்கிறானா என்று பார்க்கிறானா. அழகா கீதையில சொல்றான், என்னை யார் நினைக்கிறார்களோ அவர்கள்தான் மகாத்மா. பகூனாம் ஜன்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவம் சர்வ இதிசா முகாத்மா சுதுர்லபகா என்கிறான். வாசுதேவம் சர்வம் இதிசா, எல்லாம் பெருமாள், எல்லாம் பெருமாள் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் தானே அங்கே லட்சக்கணக்கில் போய் நிற்கிறாங்க. உண்டியல்ல கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரம் கவலைகள் இருக்கலாம். அத்தனை கவலைகளையும் மறந்து நம்மை ஆட்கொள்வதற்காகவே எம்பெருமான் வந்து காத்து கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருக்கிறான். நம்மை கை தூக்க விட வேண்டும் என்பதற்காகவே நின்று கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட வேங்கட மாமலையிலே இந்த புரட்டாசியிலே நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம் இருக்கிறதல்லவா, அந்த பிரம்மோற்சவத்தை நமக்கு கண்ணு பகவான் கொடுத்திருக்கிறான். காணாக்கண் கேளாச்செவி. நீங்க அந்த பிரம்மோற்சவத்தை பார்க்கணும். ஐயோ பார்க்க முடியலையா, இருக்கிற இடத்துல இருந்தே பாருங்க, இருக்கிற இடத்துல இருந்தே பாருங்க. எஸ்விபி சேனல்ல அந்த பிரம்மோற்சவத்தை காண்பிக்கிறார்கள். அந்த பகவானை நினைச்சா கூட போறோம். அந்த பிரம்மோற்சவத்தை ஒரு கணம் நினைத்தாலும் போதும். காஞ்சிபுரம் கருட சேவையை வந்து சோழசிம்மபுரத்திலிருந்து தொட்டாச்சாரியார் அவர் ஒருத்தவர் நினைக்கிறார், ஐயோ பிரம்மோற்சவம் பார்க்க முடியலையே, கருடோற்சவம் பார்க்க முடியலையே, பரதனை கருடன் மீறியர் பார்க்க முடியவில்லையேங்கிறார். டப்புன்னு அந்த கொடை மூடுது. அங்க பார்த்தீங்கன்னா சோளிங்கர் குளக்கரையிலே அந்த பக்தனுக்காக கருட சேவையிலே காட்சி தருகின்றார். ஒரு நிஜமான உணர்வு நமக்கு இருந்தால் அந்த எம்பெருமான் நமக்கு காட்சி தருவான். அந்த காட்சி, அந்த மாட்சி, அந்த அற்புதம், அந்த அழகு, அதற்காகத்தான் இந்த பிரம்மோற்சவம். விங்கு நீர் அருவி வெங்கடம்னுட்டு இளங்கோவடிகள் சொல்றார். எங்க பார்த்தாலும் அதுக்கு திருவோண பெருவிழான்னுட்டு பேர். இந்த பெருவிழாவுக்கு, பிரம்மோற்சவத்துக்கு அழகான பேர் என்ன தெரியுமா? திருவோண பெருவிழா.
முதல் முதல்ல நான்முகன் நடத்திய பிரம்மோற்சவம் இன்னைக்கு ஒன்பது நாள் அதி அற்புதமாக நடக்குது. தினசரி வாகன சேவை. ஒரு நாள் திருத்தேர், ஒரு நாள் அனுமந்த வாகனம், ஒரு நாள் மோகினி வாகனம், ஒரு நாள் வந்து சர்வ பூபால வாகனம். எத்தனை வாகனங்கள், எத்தனை. கடைசியில் பார்த்தீங்கன்னா சந்திர பிரபையிலே பகவான் வருகின்றான். ஒரு இடத்துல அவன்தான் சூரிய நாராயண மகாபிரபு என்கிறதுக்காக சூரிய பிரபையில வர்றான். இவ்வளவு நடந்து தீர்த்தவாரி அவ அவப்பிரதம் என்று சொல்லுகின்ற தீர்த்தவாரியோடு முடிகின்றது இந்த அற்புதமான உற்சவம். அதில் நாளைக்கு அந்த உற்சவத்தினுடைய கிளைமாக்ஸ் அதுதான் கருட சேவை. அந்த கருட சேவையை நாம் கண்கள் பெற்ற பயனாய் கண்டுகளிப்போம், தொலைக்காட்சியிலே காண்போம், இருந்த இடத்திலிருந்தே எம்பெருமானை நினைப்போம், இணையற்ற நல்வாழ்வை பெறுவோம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.